இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 23 வசனம் 25. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனத்தின் நிமித்தம் வேதனையோடு காணப்படுகிறீங்க. என்னுடைய பலவீனம் எப்பொழுது மாறும், எனக்கு எப்பொழுது சுகம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் என்ற தேவ மனிதர் ஒரு நாள் காலையில் ட்ரெயின்ல டிராவல் பண்ணி கொண்டிருக்கும் போது அதே ட்ரெயின்ல ஒரு வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய மகளின் தோள் மேல சாய்ந்து கொண்டு அழுது கொண்டே இருந்தார்களாம். இதை பார்த்து கொண்ட ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அந்த தாயாரிடம் கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு, எதற்காக அழுது கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த தாயார் சொன்ன காரியம், என்னுடைய ரெண்டு கால்களையும் அரித்து கொண்டிருக்கிற இந்த புண்களால் நான் ரொம்ப கொடிய வேதனைப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய ரெண்டு கால்களையும் இன்றைக்கு வெட்டி எடுக்கும்படியாக ஆப்ரேஷன் பண்ணுவதற்காக நான் பிரயாணப்பட்டு கடந்து போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகையோடு அந்த தேவ மனிதரிடம் சொன்னார்களாம். உடனே ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் என்ற தேவ மனிதர் சொன்ன காரியம், அம்மா நீங்க பயப்படாதீங்க, ஏசு கிறிஸ்து உங்களை குணமாக்குகிறார், நிச்சயமாய் உங்க வியாதியை அவர் மாற்றுவார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்மணிக்குள்ளாக பயங்கர ஒரு சந்தோஷம், ஆண்டவர் என்னுடைய வியாதியை மாற்றி போடுவார் அப்படின்னு ஒரு ஃபெய்த் அவங்களுக்குள்ளாக வர ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, அந்த தேவ மனிதரும் அந்த தாயாருக்காக கண்ணீரோடு ஜெபித்தார்களாம். பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபித்தார்களாம். விடுதலை உண்டானது, உடனே சுகம் நடந்தது, உடனே அற்புதம் நடந்தது. அடுத்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த பெண்மணி இறங்கி அங்கும் இங்கும் நடந்து பார்த்தார்களாம். அவங்க ரெண்டு கால்களுக்கும் பரிபூரண விடுதலை கிடைத்ததாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு அவங்க தன்னுடைய வீட்டிற்கு கடந்து போனார்களாம். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு வியாதியை குறித்து நீங்கள் கவலையோடு காணப்படுகிறீங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க நிச்சயமா ஆப்ரேஷன் தான் பண்ணணும், இதற்கு வேற சொல்யூஷனே இல்லை, எப்பொழுது இப்படிப்பட்ட நிலைமை மாறும், ஆப்ரேஷன் இல்லாமலேயே என்னுடைய சரீரத்துல ஒரு சுகம் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நீங்க தேவ சமூகத்துல காத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை தொடும், அற்புதம் நடக்கும், உங்க சரீரத்திலும் விடுதலை உண்டாகும், உங்க பலவீனங்களை ஆண்டவர் மாற்றி போடுவார். எவ்வளவு வேதனையோடு காணப்படுகிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் மகிழ்ச்சி அடையும்படியால் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
ஆண்டவரே, பலவீனத்தோடு காணப்படுகிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சரீரத்துல காணப்படுகிற எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டோப்பா. கர்த்தர் இந்த காலை வேளையில வார்த்தையை தந்திருக்கிறீரே, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் எந்த வியாதியை குறித்து வேதனையோடு தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பலவீனங்கள், அந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால மாறும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை இப்பொழுதே செய்வீராக. சுகம் உண்டாகட்டும், உடனே ஒரு மிராக்கிள் நடக்கட்டும். கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். வியாதியை விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவர் உங்க வியாதியை மாற்றி போடுவார். உங்களுக்காக கூடிய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.